அதால கொஞ்சம் சுத்தி அடிச்சு தான், சுத்தி அடிச்சு தான்.
இந்த கப்பல் போகிற பாதையில் இல்லை, கப்பல் துறைமுகங்கள்ல சேதப்பட்டதா இருக்கும். இல்லாட்டி போகிற இங்கே நாட்டு வல்ல எங்கே பெறதும் அதை பற்றி சொல்லிடலாம்.
வந்தாலும் மட்டும் தான் ராணுவம் உடனுடனே அப்புறப்படுத்துதா?
அப்புறம் ஓகே. ஆனால் என்ன மாதிரி அப்படி அந்த சேத
இல்லை, நாங்கள் இப்போ அதை போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இது வந்து வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, ஒரு வல்வெட்டித்துறையில் ஆதிகோயில் அடியில் ஒரு மர்ம பொருள் வந்து கரை ஒதுங்கிற இடத்துல, அது கடலில் ஒரு கடற்கரை இடத்துல நின்ற இடத்துல வந்து எங்களோட ஆதிகோயிலடி மீனவர்களால் வந்து அதை வந்து கட்டி இழுத்து கொண்டு போட்டில் இழுத்து கொண்டு வந்து கரையில் வச்சு கிடக்குது. அதே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட எங்களோட வடக்குல கணக்க பொருள் வந்து கரை ஒதுங்கி இருக்கு. மூங்கில் வீடாக இருந்தாலும் சரி, இப்படி மர்ம பொருள் அது என்னட்டே உள்ள கிடக்குறது தெரியுது இல்லை. அப்படியான கணக்க பொருட்கள் வந்து கரை ஒதுங்கி இருக்கு. அதனால வந்து மக்கள் கொஞ்சம் அச்சத்தில் இருக்கிறோம். அந்த காரணத்தால் வந்து இதுகளை வந்து ராணுவம் வந்து அப்புறப்படுத்தி கொண்டு இருக்குது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க போய் காணொலியை வந்து பார்ப்போம். அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். இது வந்து வல்வெட்டித்துறை அம்மன் கோயில் நித்திர விழா நடக்கிற இதால வந்து போனால் தான் ஆதிகோயில் அடிக்கு போகலாம். ஆதிகோயில் எல்லாம் இது வந்து கரை ஒதுங்கி இருக்குது. அதான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். வாடி ஒழுங்குன்றது இதுக்கால தான் போகணும் இல்லை. இந்த கடற்கரையெல்லாம் அந்த கரை ஒதுங்கி இருக்குது. இதால வந்தா இதுதான் ஆதிகோயில் அடி. இது இந்த கடற்கரைலாம் ஒதுங்கி இருக்கு. அப்படியே காணொலி தொடர்ந்து பாருங்க. உள்ள போய் என்ன வாங்கிட்டு விசாரிப்போம். என்னடா நாங்கள் இந்த மிதவன ராக்கெட்டு அடியாக இப்போ உள்ள போகிறோம். இல்லை, நாங்கள் இப்போ அதை போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இது வந்து வல்வெட்டித்துறை பட்ட திருவிழா நடக்கிறது அன்னைக்கு வந்துட்டோம். இப்போ ரெண்டா இதான் அந்த வந்த பொருள். இதில் ஒரு அண்ணா இருக்கு. அந்த அண்ணாவோட போய் கதைச்சு பார்ப்போம் என்ன ஏதுன்னு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இது எத்தனை மணி போல கண்டது?
இது அவன் நைட்டு அட தொழிலுக்கு போனவன் நேற்று 4 மணி பின்னேரம்.
ஓ.
அவன் விடியத்தான் பாருவேன்.
ஓ.
நைட்டு கண்டு வேலை அந்த கரையை திரும்ப விடிய கண்டு.
ஆ, கண்டுட்டு?
கண்டுட்டு இழுத்துக்கொண்டு வந்தேன்.
அப்போ இது இங்கே கரை வந்து ஒதுங்கல?
இல்லை, கரை வந்து கணக்கான கடல்ல கிடந்தது.
ஓ.
அப்போ இழுத்து வந்தது.
ஆ.
என்னன்னா இது கிடந்தா எங்க இன்ஜின் வழக்கு போட்டு வழக்கு ஆபத்து உண்டு.
அது சரி சரி. என்னம்மா வெயிட்டு? சரியான வெயிட்டோ?
கொஞ்சம் வெயிட் இருக்குது.
ஆ.
அவைகள் வந்து இழுக்கணும். கிடந்தா மற்ற தொழிலாளியும் தண்ணி கிடந்தா அவனு இடைஞ்சல்.
ஓ.
தண்ணி இன்ஜின் உடையும்.
இதுல நீல கலர் வந்து இங்க ஒதுங்கினது, மட்டக்களப்பு மற்றது எங்கண்ட கட்டக்காட்டுல எல்லாம் ஒதுங்கினது. இது வந்து சிவப்பு கலர். இதுல சிவப்புல இன்னொரு கலரும் வந்து ஒதுங்கினது மணக்காட்டுல அண்டைக்கு ஒதுங்கினது. இப்போ இது என்னம்மா ராணுவம் வந்து பார்த்ததோ?
ராணுவம் வந்து பார்த்ததோ, பார்த்தாங்க, வேற ஒன்று சொல்லிச்சு.
ஆ, கொண்டு போகணுமா ஃபுல்லாக இரும்போ?
அது என்னன்னு தெரியாது, அப்படியே கொண்டு வந்து கட்டி கொடுக்குறாரு.
ஆ, சரி சரி.
மிதந்தது.
ஓ, இது என்னத்துக்கு போடுறேன்னு நினைக்கிறீங்க?
என்ன எங்களை பொறுத்தளவுக்கு இந்த கப்பல்கள் பெரிய பெரிய அங்கே கப்பல்கள் அது தட்டுப்பட்டுறா இருக்கலாம் தான் சந்தேகம்.
ஓ. ஆ, சரி சரி.
எங்களை கப்பல், இந்த கப்பல் போகிற பாதையில் எல்லையில் அவை இந்த துறைமுகங்கள்ல அந்த பெரிய பெரிய நாட்டுகள்ல அப்படியான இதெல்லாம் வருது.
ஓ. ஆ, எல்லைகளுக்கு போடுறது.
எல்லைகளுக்கு போடுற கப்பல் எல்லைகளுக்கு போடுறது எல்லாம் வருது.
ரெண்டாயிரம் நினைக்கிறீங்க. ஆனால் டயர் எல்லாம் கட்டி கிடக்கு இதுக்கு.
இல்லை. கொஞ்சம் பிரேக் ஆயிடும். என்ன பிரச்சனைனா இன்ஜின் ஆகுது. போட்டு ஒரு போட்டு கடல்ல மெட்ட போட்டு இரவுல போச்சுன்னா அது நிச்சயம் படிக்கும் போட்டு.
ஓ.
இதில் பட்டா எங்களை போட்டு இன்ஜின்னா சேதத்தான். அப்போ அதுக்காண்டி யார் கண்டாலும் சில நேரம் கொண்டு வருவாங்க.
கொண்டு வந்து கரையில் போட்டு.
வந்தா நேக்கார் வந்து கொண்டு போனா அது பிரச்சனை.
அப்படி இல்லாட்டி இது வெட்டியும் இது வரைக்கும் ஒருத்தரும் பார்த்ததில்ல உள்ள என்ன இருக்குண்டு.
பார்க்கல நான்.
இல்ல இல்ல, நான் பார்த்த இடத்துல ஒருத்தரும் வெட்டி பார்க்கல இன்னும் உள்ள என்ன என்ன இருக்கு ஏது இருக்குண்டு. உள்ள என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உள்ள என்னன்னு தெரியும். இப்போ இதங்களை புதுசா வந்த சாமான் தான்.
ஓ, ஆனா அண்டைக்கு ஒரு இடத்த சொல்லப்பட்ட உள்ள கெமிக்கல் இருக்குன்ற மாதிரி சொல்லப்பட்டவைகள்.
அப்போ எங்களுக்கு தெரியல, பற்றி பார்க்க இல்லை.
ஆ.
ஆனால் வந்து பார்க்குறத சேதப்பட்ட இதாக இருக்கும். இல்லாட்டி போகிறீங்க நாட்டு வல்ல என்னங்க பெறதும் அதை பற்றி சொல்லல. இப்போ காற்று வந்து புயல் போல அடிக்கிறானே.
ஓ.
போகிற நாட்டு வல்ல என்ன இப்போ அங்கே இந்த மூங்கில் வீடுகள் ஒதுங்கினாம ஒதுங்கினாமன்னு சொன்னாங்க.
ஓ. ஓ.
அப்படியே நாட்டு வல்ல என்ன பிச்சை சாமான் வருது. அதே மாதிரி
அதான் இப்ப எல்லாம் பயப்படினா இதுக்குள்ள இந்த வைரஸ்கள் அப்படியே வந்தாலும் தான் ராணுவம் உடனுடனே அப்புறப்படுத்துதான்.
அப்புறம் வந்து ஓகே. ஆனால் என்ன மாதிரி அப்படியே அந்த சேதப்படுத்தல, அப்படியே கொண்டு வந்து நாங்கள் தர தட்டி வச்சுக்கிறோம். ஒன்றும் படிச்சு உடைச்சு கிடக்கு, ஒன்றும் பார்க்கல. அப்படியே கொண்டு வந்து தரையை வச்சு கிடக்கு. ராணுவம் வந்து சொன்னார், ராணுவம் வந்து பார்த்தவையா அது கொண்டு போக கொண்டு வெள்ளாட்டத்தில் வெள்ளாட்டத்தில் ஆதி
ஆ. ஆ. ஆதி கோயில் அடி. ஆ, இது ஆதி கோயில் அடி தான்.
ஓ, வெள்ளாட்டத்தில் ஆதி.
ஆ, ஓகே ஓகே. ரெண்டா இதுதான் அந்த வந்திருக்கிறது. இது வந்து பார்த்தோம்னா அந்த மணக்காட்டில் வந்த மாதிரி தான். உள்ளே வந்து இரும்பு, வெளியில் வந்து அந்த கரைப்பிடிக்கான்னு சொல்லி ஃபைபரால் ஃபுல்லாக மோல்டிங் பண்ணி கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 அடி உயரம் வரும். 6 அடி உயரம் வருமோ ஒன்று?
உயரம் எந்த உயரம் நிற்கிறேன்னா 6 அடி, 6 அடி வரும் நினைக்கிறேன். நான் 5.5 அடி அப்படின்னா 6 அடி கிட்ட வரும் இது. கிட்டத்தட்ட ஒரு டன் அப்படி வருமோ என்ன? ஒரு 1000 கிலோவுக்கு மேலே வரும் தானே? 1000 கிலோவுக்கு கூட வரும் இது. அதான் முன்னுக்கு பாருங்க, முன்னுக்கு பாருங்க. இதில் வந்து இந்த டயர் போட்டு கிடக்குது. அந்த கப்பலோட உறைஞ்சப்பட்ட அந்த காயங்கள் வரக்கூடாது, அந்த மாதிரி தான் போட்டு கிடக்குது. ஆனால் வலையெல்லாம் கட்டி கிடக்குது. சில கடை தொழிலாளர்கிட்டயோ இல்லாட்டி என்ன பெரிய கப்பல் என்ன இதில் இந்த வலையல் கட்ட மாட்டாங்களே, அவங்க கொஞ்சம் நீட்டாக வச்சிருப்பாங்களே.
ஒரு இடப்பட்ட தண்ணிகளுக்கு போய்க்கல.
ஓ.
வந்து இடப்பட்ட தண்ணிக்கு போய்க்கல. சில டைம் எங்கட வலையல் வலிய நாங்கள் தொழிற்கையக்க இதெல்லாம் புல்லு வந்து பிய்யும்.
ஓ, அது இப்படி சுருளாதானே என்ன செய்தாலும் இந்த இப்படி சுருண்டு வராதானே, அதில் சுத்தாதானே. ஓ, அதான் இது சுத்தியெல்லாம் கிடக்குது. ஓ, அதான் சுத்தி கிடக்குதுண்டா ஆற்று இது இப்போ சுத்தி யாரோ பாதுகாத்துருக்கு நம்மளோட, பராமரிச்சிருக்கு நம்மளோட இருக்குது. இந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இந்த முன்னுக்கெல்லாம் ஏதோ கட்டி கிடக்கு.
இல்லை, இதை பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த ஒரு கூட்டுற மாதிரி.
ஓ ஓ.
இந்த சேரிங் கம்பிகள் இருக்குல்ல.
ஓ ஓ.
செயின் வால் போட்டு கூட்ட குடிச்ச மாதிரி.
ஓ, அதான். ஆனால் உடைஞ்சிட்டு இல்லை?
அதுதான் கடலுக்கு கிடந்த உப்பி போடு.
ஓ, ஓகே, உடைஞ்சிட்டுது.
இதெல்லாம் அந்த செயின் பிளாக்கால போட்டு இழுக்கிற சாமான் எல்லாம் இந்த
அப்படியே இங்கே பாருங்க, இந்த பக்கத்தில் அந்த மிதவை அப்படியே இருக்குது. இதில் பாருங்க, இதுலேயே வந்து கயிறு கட்டுற மாதிரி ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் பக்கம் ஒரு கயிறு கட்டுற மாதிரி இருக்குது. என்னத்துக்குன்னு வடிவா தெரியல, பார்ப்போம். இதை பற்றி பல அறிக்கை ஒன்று வெளியில் வருந்தானே, இது என்ன ஏதுன்னு சொல்லி. சரி, இதோட நான் காணொலி நிறைவு செய்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்தியாண்டேண்டு இல்லைடா, இது வந்து எந்த நாட்டுன்னு தெரியாது. அதுதான் இப்போ எல்லாம் ராணுவம் அப்புறப்படுத்தி கொண்டு இருப்போம். இவைகள் வந்து ஆராய்ச்சி செய்யணும். புல்லா மிதக்கும். இது வந்து இப்போ எங்கள் மாணவர்கள் வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். பாய் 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 பாய். இப்போ ஆக்கள் எல்லாம் போய் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம்.